தெளிவாக நீங்கள் வச்சுக்கிட்டு நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, வாழ்க்கையிலையும் சரி, பிஸ்னஸ்லையும் சரி, படிப்புலையும் சரி, உங்களோட எல்லா விஷயங்கள்லையும் சரி, நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா அதை நோக்கி நீங்கள் ஓடிக்கிட்டே இருக்கணும். அதை நோக்கி உங்களுக்கு ஓடிக்கிட்டே இருக்கும்போது உங்களோட ரியல் களம், நீங்கள் ஆட வேண்டிய களம் வந்து ஒரு நாள் உங்களுக்கு அமைச்சு தரும். பட் அந்த களம் அமையும் போது நீங்கள் அதுக்கு எலிஜிபிளாக இருக்கணும் அப்படின்னா, அந்த களம் இருக்கிற இடத்துக்கு நீங்கள் ரீச் ஆகணும் அப்படின்னா, அந்த டைம் அந்த களமும் சரி, நீங்கள் ஓடிக்கிட்டு இருக்க இடமும் சரி, ஒரே நேரத்தில் சைமல்டேனியஸாக ஒரே நேரத்தில் ரீச் ஆகணும் அப்படின்னா நீங்கள் லைஃப்பில் வந்து ஓடிக்கிட்டே இருக்கணும். ஸோ இந்த லைஃப்ன்ற பாதையில் வந்து பார்த்திங்கன்னா, நீங்கள் வந்து உங்களோட இலக்கு அப்படின்ற பாதையில் லைஃப்பில் வந்து நீங்கள் ஓடிக்கிட்டே இருக்கும்போது பார்த்திங்க அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக என்ன பண்ணீங்க அப்படின்னா நீங்கள் எலிஜிபிள் ஆகிக்கிட்டே போவீங்க. உங்களோட இலக்கை நோக்கி நீங்கள் போய்கிட்டே இருப்பீங்க. அப்போ இலக்கு நோக்கி போகும்போது என்ன ஆகும் அப்படின்னா, உங்களோட வழியில் வந்து உங்களோட களங்கள் வந்து எங்கெங்கே களங்கள் அமையாமல் இருக்குதோ அந்த இடம் அந்த இடங்கள்லாம் பார்த்திங்கன்னா உங்களுக்கு களங்களாக அமைச்சு அந்த வந்து அந்த உங்களோட.